திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று தொன்னூற்று ஆறு, அதிகாரம் ஊக்கமுடைமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் நாள் ஹரியானா மாநிலத்தில் ஒரு குக் கிராமத்தில் பிறந்தவர் கல்பனா சாவ்லா. பொம்மை வைத்து விளையாடும் வயதில் விமான ஓவியங்களை வரைந்து அழகு பார்ப்பார் அச்சிறுமி. அரசு பள்ளியில் ஆரம்ப கல்வியை முடித்த கல்பனாவுக்கு அந்த வயதிலேயே விண்வெளி வீராங்கனை ஆக வேண்டும் என்ற இலக்கு மனதில் பதிந்துவிட்டது. சண்டிகரில் விமான பொறியியல் பட்டம் பெற்ற கல்பனாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு அமெரிக்கா வரவேற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு டெக்சாஸ் பல்கலைக்கழகத்தில் விண்வெளி பொறியியலில் முதுகலை பட்டம் பெற்று கொலராடோ பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஆய்வு விஞ்ஞானியாக சேர்ந்தார். அடுத்த ஆண்டே அவருடைய விண்வெளி வீரர் கனவு நனவானது. நாசாவில் விண்வெளி வீரர் பயிற்சிக்கு விண்ணப்பித்த சுமார் மூவாயிரம் பேரில் ஆறு பேர் மட்டுமே தேர்வானார்கள். அவர்களில் கல்பனாவும் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பயிற்சிகள் முடித்து விண்வெளி வீராங்கனையாக தகுதி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆறு வீரர்களுடன் தனது முதல் விண்வெளி பயணத்தை கொலம்பியா விண்கலத்தில் மேற்கொண்டார். பூமியை இருநூற்று ஐம்பத்தி இரண்டு முறை சுற்றி சுமார் பத்து மில்லியன் மைல் தொலைவு பயணித்து வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பினார். முதல் பயணத்தை வெற்றிகரமாக முடித்த கல்பனா பிறகு அதே கொலம்பியா விண்கலத்தில் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி பதினாறாம் தேதி மீண்டும் விண்ணுக்கு பயணித்தார். ஆராய்ச்சிகளை முடித்துக்கொண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி தரையிறங்க ஆயத்தமானார்கள். பூமியை தொட பதினாறு நிமிடங்களே இருந்த நிலையில் கொலம்பியா விண்கலம் விண்ணில் வெடித்து சிதறியது. மண்ணுக்கு திரும்பாமல் விண்ணிலேயே கலந்தார் கல்பனா. ஒரு சாதாரண பள்ளியில் படித்து தன் கனவுகளை நனவாக்கி வாழ்ந்து காட்டியவர் கல்பனா சாவ்லா. பெண்ணினத்தின் பெருமைக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கி இந்தியாவிற்கு உலக புகழ் சேர்த்தவர். நம் கனவுகளை நனவாக்குவதற்கு விடாமுயற்சியோடும் முழு மனதோடும் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் என்ற உண்மையை உலகிற்கு உணர்த்தி சென்ற வீர பெண்ணை இந்த நாளில் நாம் போற்றுவோம். ஒருவர் எப்போதும் உயர்வானவை பற்றியே எண்ணுதல் வேண்டும். அவ்வுயர்வு கைகூடாவிட்டாலும் அந்த எண்ணத்தை கைவிடக்கூடாது என்பதை உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். எண்ணம் உயர்ந்தால் வாழ்க்கை உயரும், உள்ளம் அழகானால் வாழ்க்கை அழகாகும்.